My bone broth. Empty ஸ்டமக்கில் எந்த ட்ரிங்க் பெஸ்ட்னு நான் வச்ச கான்டெஸ்ட்டில் இதான் வின்னர். ஓவரால் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம் ஒரு ஹெல்தி கட். அண்ட் அதில் தான் நம்ம.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூங்க. சோஷியல் மீடியாவில் நிறைய வந்து கண்ணா பின்னான்னு ட்ரெண்ட் ஆகிறதுலாம் நிறைய பார்த்தப்புறம் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கும்போது நிஜமாவே சந்தோஷமாக தான் இருக்குது. சி, போன் பிராத் அப்படிங்கிறது என்னன்னா, சிக்கன் லெக்ஸ் அண்ட் மட்டன் போன்ஸ்லேருந்து எடுக்கிற வந்து ஒரு கூழ் மாதிரி. அதை நம்ம நல்லா பாயில் பண்ணிவிட்டு, தேவை இருந்தால் பெப்பர் ஆர் வந்து சால்ட் அதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம டேஸ்ட்டுக்கு வந்து வச்சு அதை குடிக்கும் பொழுது கொலாஜனோட ரொம்ப நல்ல சோர்ஸ் ஆயிடுது. இப்போ கொலாஜனுங்கிறது it's a very important protein இல்லையா? என்னெல்லாம் அது பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின்னுக்கு உங்களுக்கு wound healing, anti aging இந்த மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டிஸை கொடுக்கறத தவிர போன் அண்ட் ஜாயின்ஸோட ஸ்ட்ரென்த்தும் இம்ப்ரூவ் பண்ணுது. அதுக்கு மேலே இம்யூனிட்டியுமே நல்லா பூஸ்ட் பண்ணுது. So if you want to increase the overall muscle power, இல்லைனா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆன்டி ஏஜிங் சப்ளிமெண்ட் எனக்கு வந்து நேச்சுரலாகவே ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, this is a very good option for you. இந்த போன் பிராத்துங்கிறது இப்போன்னு வந்த விஷயம் கிடையாது. நம்ம இந்தியன் டயட்டில் ரொம்ப காலமாக இருக்கிற ஒரு பார்ட் அண்ட் பார்சல் தான். ஸோ அதனால you can safely take this as part of your diet. Take care.